Hey friends, welcome to channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகையை அடகு வைக்கிறோம் இல்லையா? அடகு வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நகையை சீக்கிரமாக மீட்டெடுக்க முடியும். நகையை அடகு வைக்கும் முன் இந்த டிப்ஸை நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா போதும். Tips to close your gold loan in Tamil, tips to easily recover mortgage loan in Tamil. இந்த மூணு விஷயங்களை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா ஒரே ஒரு காரணம் தான், நம்ம நகையை எப்படி அடமானத்துலேருந்து மீட்டெடுக்கிறதுக்கு ஆன வழிகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம நகைகளை எல்லாமே மீட்டெடுக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு விஷயத்த கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எப்படி சேமிக்கிறது அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நகையை சீக்கிரமாக மீட்டு எடுக்க முடியும். நமக்கு இப்போ நிறைய ஸ்கீம்ஸ்லாம் வந்துச்சு. ஒன் டைம் இன்வெஸ்ட் பண் பண்ணி ஒரு வேஸ்டேஜ் இல்லாமல் நகை எடுத்துக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு மாதம் மாதம் நம்ம ஒரு குறிப்பிட்ட தொகையை கட்டி வேஸ்டேஜ் இல்லாமல் நகை எடுத்துக்கிறதா இருந்தாலும் சரி, இப்போ கோல்டு ரேட் வந்து ஹை ஆகிட்டே போகுது. கிராமாக ஆட் பண்ணால் பெஸ்ட்டாக, இல்லை இல்லைனா பணமாகவே நம்ம ஆட் பண்ணிக்கிறது பெஸ்ட்டாக அப்படின்ட்டு நிறைய குழப்பங்கள் நமக்குள்ளே இருக்கும். அது எல்லாத்தையுமே நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம எப்படி ந அடமானம் வச்சிருக்க நகையை மீட்டு எடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் செஞ்ச தப்பு பார்த்தீங்கன்னா, நகை வங்கியில அடமானம் வைக்காம ஒரு அடகு கடையில அடமானம் வச்சது தான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ண தப்பு. அப்பதான் எனக்கு இதை பத்தியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து என்னையே நான் மாத்திக்கிட்ட ஒரு விஷயங்கள். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம அம்மா அப்பா என்ன பண்ணியிருப்போம், ஒரு அஞ்சு ரூபா ஒரு ஃபைவ் தௌசண்ட் தேவைப்பட்டா கூட நம்ம வீட்டில் வந்து ஒரு பெரிய நகைலாம் இருக்காது, ஒரு சின்ன சின்ன நகை தான் இருக்கும். அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு ஒரு சேடு கடையில வந்து அடமானம் வச்சு அதை வந்து நம்ம வீட்டு எமர்ஜென்சிக்கோ நம்ம படிப்பு தேவைக்கோ நம்ம அம்மா அப்பா அப்படி தான் நம்ம வந்து அதை வந்து நம்ம அந்த பார்த்து தான் வளர்ந்துருப்போம். அதெல்லாம் பார்த்து தான் வளர்ந்துருப்போம். ஒரு பேங்க்குக்கு போயிட்டு இந்த மாதிரி ப்ரொசீஜர்லாம் பண்ணி இப்படி நகையை அடமானம் வைக்கிறது அப்படின்றது நம்ம அதை பட்டாதான் நம்ம அதை தெரிஞ்சுப்போம், சரிங்களா? அந்த மாதிரி எனக்கு நான் வளர்ந்த காலகட்டத்தில் எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா, ஒரு நகை தேவை, ஒரு பணம் தேவை அப்படின்னும் போது ஒரு படிப்புக்கோ இல்லை வேற ஏதோ செதவு செலவு வருது வீட்டுக்கு அப்படின்னா ஒரு நகை வீட்டில் இருக்க ஒரு சின்ன நகை எடுத்துட்டு போயிட்டு ஒரு சேடு கடையில் அடமானம் வச்சு அந்த பணத்தில் தான் எடுத்துட்டு வந்து ஒரு ஃபீஸ் கட்டுறது, அதுக்கான வட்டி கட்டுறது, அந்த மாதிரி போச்சு. நான் வந்து எனக்கு எப்போ தெரிய வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்குன்னு ஒரு கஷ்டம் வரும் இல்லையா, அந்த டைம்ல நம்ம எப்படியெல்லாம் நம்ம நகையை மீட்டெடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தெரியணும் இல்லையா, அப்பதான் எனக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரிய வந்தது. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம், நீங்க அடகு வைக்கிற போறீங்க, இப்ப நம்ம வீட்டுக்கு தேவைப்படுது ஒரு நகை அப்படின்னும் போது நீங்க அடகு கடையில அடமானம் வைக்கிறத ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பண்ணிடணும், சரிங்களா? ஏன்னா நீங்க எப்பவுமே போக வேண்டியது பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த கடையில அடமானம் வைக்கணும், பேங்க்ல. ஒன்று பேங்க்ல வைக்கணும், இல்லை அப்படின்னா அடகு கடைக்கு போகக்கூடாது, பேங்க்ல மட்டும்தான் வைக்கணும். இதை ஃபர்ஸ்ட் விஷயமா நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த மாதிரி பேங்க்கை சூஸ் பண்ணணும் அப்படின்றதான். மோஸ்டா நம்ம கவர்மெண்ட் பேங்க்கு போகிறது தான் நல்லது. எஸ்பிஐ பொறுத்தவரையும் Indian bank, Bank of Baroda, Punjab National Bank, Union Bank, Canara Bank, இது எல்லாமே கவர்மெண்ட் பேங்க், சரிங்களா? இது இந்த பேங்க்குகளெல்லாம் நம்ம அடமானம் வச்சோம் அப்படின்னா நமக்கு வட்டி சதவீதம் ரொம்ப கம்மி.
இதுவே நீங்கள் ப்ரைவேட் பேங்க்கில் அடகு வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வட்டி சதவீதம் ரொம்ப அதிகம். ப்ரைவேட் பேங்க்கை பொறுத்தவரையும் தமிழ்நாடு பேங்க்கு, அப்புறம் Axis bank, H D F C, I C I C I, City Union bank, Kotak Mahindra bank, இது எல்லாமே ப்ரைவேட் பேங்க். இதுலெல்லாம் நம்ம அடமானமே வைக்கக்கூடாது. இன்னொன்று, அடகு கடையிலையும் நம்ம அடமானம் வைக்கக்கூடாது. எஸ்பிஐ பொறுத்தவரையும் நமக்கு எப்படி இருக்கும், அக்ரி அண்ட் நான் அக்ரி அப்படின்ட்டு இப்போல்லாம் பிரிச்சுட்டாங்க. அக்ரியை பொறுத்தவரையும் நான் அக்ரி அக்ரி ரெண்டுத்தை பொறுத்தவரையும் எயிட் பர்சன்ட்லேருந்து eight point seven five, eight point ninety இல்லை நைன் பர்சன்ட் வரையும் நமக்கு வட்டி சதவீதம் இப்படி தான் இருக்கும். அக்ரியாக இருந்தாலும் நான் அக்ரியாக இருந்தாலும் இதை தாண்டி நமக்கு போகாது. ஆனால் ப்ரைவேட் பேங்க்கில் பொறுத்தவரையும் பதினாலு பர்சன்ட்டு, பத்தொம்போது பர்சன்ட்டு, பதினேழு பர்சன்ட்டு, பதினெட்டு பர்சன்ட் வரையும் நமக்கு வட்டி போடுவாங்க. இப்படி போடும்போது நமக்கு வட்டிக்கே நிறைய தொகை வந்து அதுக்காக ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால தான் மோஸ்ட்டாக உங்களுக்கு அங்கே அக்கௌண்ட் இருந்தாலும் சரி, நீங்கள் மோஸ்ட்டாக கவர்மெண்ட் பேங்க்குக்கு போகிறது பெஸ்ட்டு. ஒன்னாச்சும் அட்லீஸ்ட் கவர்மெண்ட் பேங்க்கில் நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால் தாராளமாக வந்து வட்டியும் குறைக்க முடியும் நம்மளால். அதனால என்னோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் பேங்க் அரசு கவர்மெண்ட் பேங்க்ல நீங்கள் அடகு வைக்கிறது தான் பெஸ்ட்டு. வட்டி சதவீதம் கவர்மெண்ட் பேங்க்ல மட்டும்தான் கம்மியாக இருக்கும். அடகு கடையில் அடகு வச்சிங்கன்னா உங்களோட வட்டி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்கும். அதே மாதிரி ப்ரைவேட் பேங்க்லேயும் போகாதீங்க. ஆனால் அடகு கடை விட ப்ரைவேட் பேங்க் பெஸ்ட்டு தான். ஆனால் ப்ரைவேட் பேங்க்கை விட கவர்மெண்ட் பேங்க் ரொம்ப பெஸ்ட்டு. இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ண வேண்டியது ஒரு விஷயம். ஒரு வேளை நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அடகு கடையிலையோ ஏதோ ஒரு ப்ரைவேட் பேங்க்லேயோ வாங் வச்சுட்டீங்க. அப்போ நம்ம என்ன செய்யலாம்? ஒருத்தங்க கிட்ட கைமாத்தா வாங்கிக்கோங்க, ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கிக்கோங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போயிட்டு இந்த நகையை மீட்டு எடுத்துட்டு அதை எடுத்துட்டு போயிட்டு அப்படியே நீங்கள் கவர்மெண்ட் பேங்க்ல வச்சுட்டு அந்த கைமாத்தா வாங்கினீங்க இல்லையா, அந்த பணத்தை கவர்மெண்ட் பேங்க்ல தராங்க இல்லையா, அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து அப்படியே அவங்க கையில தந்துருங்க. இப்போ நீங்கள் கடனுக்கு வந்து அவங்க கிட்ட வாங்கின கடன், கைமாத்தா வாங்கின கடனை கொடுத்துட்டீங்க. இப்போ உங்கள் கடன் மட்டும்தான் இருக்குது, அதுவும் கவர்மெண்ட் பேங்க்ல இருக்குது. அதுக்கு வட்டி சதவீதமும் ரொம்ப கம்மி. நீங்கள் ரொம்ப எஃபர்ட் போட்டிங்க இல்லையா, அடகு கடையில வச்ச அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் போட வேண்டிய அவசியம் இருக்காது. அடுத்த ஒரு டிப்பு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் பேங்க்கை பொறுத்தவரையும் நம்ம அசலும் வட்டியும் இருக்கு அப்படின்னா நீங்கள் வட்டி கட்ட வேண்டிய தேவையில்லை, அசலை கட்டினாலே போதும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களால் மாதம் மாதம் கட்ட முடியல அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் கண்டிப்பாக அசலும் வட்டியும் ரெண்டும் கட்டி ஆகணும். இப்போ இந்த ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கேன் அப்படின்னா அடுத்த ஜனவரி இருபதாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையும் உங்களுக்கு டைம் இருக்குது, அசலும் வட்டியும் ரெண்டும் சேர்ந்து கட்ட. சரிங்களா? அப்படி நீங்கள் அதை மீறி போயிட்டீங்க, அவங்க டைம் கொடுத்ததை ஒரு வருஷம் டைம் மீறி போயிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய கொஞ்சம் பெலா பெனாலிட்டிஸு, ஒரு சில சார்ஜஸ்லாம் போடுவாங்க. அதோட சேர்த்து தான் நீங்கள் பே பண்ண வேண்டியதாக இருக்கும்.
இல்லை இந்த வருஷம் என்கிட்ட காசு இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு வேளை ரெனுவலும் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் ஒரு சில டைமில் இப்போல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த ரெனுவல் ஆப்ஷன் கூட எடுத்துட்டாங்களாம். நீங்கள் வந்து வச அசல் கட்டுறீங்களோ இல்லையோ வட்டியாச்சும் கட்டி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இனிமேல் ரெனியூவல் ஆப்ஷனும் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக நீ என்ன பண் நீங்கள் என்ன பண்ணணும், உங்களால் மாதம் மாதம் கட்ட முடியல அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட தொகையை இந்த நகை மீட்கிறதுக்காக எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட தொகையை சேர்த்து வச்சுட்டே வந்தீங்கன்னா ஒரு வருஷம் முடிவில் உங்களுக்கு பெரிய பல்கான அமௌண்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் உண்டியல் சேமிப்பாக பண்ணுறீங்களோ வீட்டு சேமிப்பாக பண்ணுறீங்களோ அது வந்து உங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ஒரு வருஷம் முடிவில் அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டி நீங்கள் அந்த நகையை மீட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். வட்டி ப்ளஸ் அசல் நீங்கள் கட்ட வேண்டியதாக இருக்கும். இல்லைங்க என்னால் தாராளமாக மாதம் மாதம் கட்ட முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ உங்களுக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னா ஒரு வருஷத்துல நீங்கள் அந்த மீட் எடுக்கணும். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அடுத்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையும் டைம் இருக்குது. உங்களுக்கு கிட்டத்தட்ட அக்ரியில் வச்சிங்க அப்படின்னா பதினாலு பதினாலாயிரம் ரூபாய் வட்டி, ஃபோர்டீன் தௌசண்ட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க. ஸோ அப்போ இந்த பதினாலாயிரம் ரூபாய் வட்டியை நான் குறைக்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் இந்த ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் ஒன் லேக் எயிட்டி தௌசண்ட் அசலை ஃபர்ஸ்ட் நான் வந்து கழிக்கணும். இந்த அசலை கழிக்கிறதுக்கு மாசம் மாசம் உங்ககிட்ட ஒரு குறிப்பிட்ட தொகை பத்தாயிரம் ரூபாவோ பதினஞ்சாயிரம் ரூபாவோ நீங்க கட்டிட்டீங்க அப்படின்னா மாசம் மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போய் கட்டுறீங்கன்னா உங்களுக்கு வட்டியும் குறைஞ்சிட்டே வரும், அதே மாதிரி அசலும் குறைஞ்சிட்டே வரும். லாஸ்ட்ல முடியும் போது நீங்க பதினாலாயிரம் ரூபாய் கட்ட வேண்டிய இடத்துல நீங்க ரொம்ப கம்மியான ஒரு தொகை மூவாயிரம் ரூபாய் தான் கட்டியிருப்பீங்க வட்டி வரையுமே. ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய், ஒரு பதினாலாயிரம் ரூபாய் வட்டி எங்க இருக்கு, ஒரு மூவாயிரம் ரூபாய் வட்டி எங்க இருக்கு. நீங்க மாசம் மாசம் பே பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டென் தௌசண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் பதினஞ்சாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் கட்ட முடிஞ்சுது அப்படின்னா உங்களோட வட்டி வந்து நீங்க கட்டியிருக்கவே மாட்டீங்க, ரொம்ப கம்மியான வட்டி தான் கட்டியிருப்பீங்க. அந்த பன்னெண்டு மாதங்களுக்கு உனக்கு உங்களுக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் இருந்த கடனும் முடிஞ்சிட்டு இருக்கும். ஒன் இயர்க்குள்ள நீங்க இந்த கடனையும் அடிச்சிட்டு இருப்பீங்க, வட்டியும் கட்டியிருக்க மாட்டீங்க, ஒரு கம்மியான தொகை தான் கட்டியிருப்பீங்க. ப்ளஸ் உங்களுக்கு அமௌண்ட்டும் மிச்சம் ஆயிருக்கும், இந்த வட்டி கட்ட வேண்டிய பணமும் மிச்சம் ஆயிருக்கும். நெக்ஸ்ட் விஷயம், நீங்க இதை தான் ஃபாலோ பண்ணணும். ஃபர்ஸ்ட் எந்த பேங்க்குன்னு டிசைட் பண்ணிக்கோங்க, நீங்க எவ்வளோ கட்டியிருக்கீங்க, எவ்வளோ கட்ட வேண்டியது இருக்கு இந்த நகைக்கு அப்படின்ட்டு பிளான் பண்ணிக்கோங்க. அப்போ மாசம் மாசம் ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் கிடைச்சா கூட உங்க கையில இருந்து அந்த தொகையை கட்டினீங்க அப்படின்னா நீங்க வந்து வட்டியை குறைக்கிறதுக்கான ஆப்ஷனும் உங்ககிட்ட இருக்கு. மூணாவதா இப்ப வந்து நம்ம ஒரு நகை கடனை வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த கடனை பிரிச்சு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குறிப்பிட்ட தொகை எவ்வளோ அப்படின்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் வைக்கிறீங்க அப்படின்னா இதை நீங்க பிரிச்சு வைக்கணும். எப்படி அப்படின்னா ரெண்டு அமௌண்ட்டா பிரிச்சுக்கோங்க, நிறைய பிரிக்காதீங்க, ரெண்டு அமௌண்ட்டா.
ஒரு நைன்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடும் இன்னொரு நைன்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடாக பிரிச்சுக்கோங்க. ஒன்று எப்படியும் அக்ரியில் போட்டுருவாங்க, எட்டு பர்சன்ட் வரையும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் அக்ரியில் போட்டுருவாங்க. அது பார்த்தீங்கன்னா அக்ரியை விட இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் கூட, எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வரையும் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கோங்க. பேங்க்கை பொறுத்த வரையும் ஒவ்வொரு பேங்க்லேயும் ஒவ்வொரு மாதிரி அக்ரி நான் அக்ரிக்கு கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் ரேட். இப்போ இந்த தொகையை என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அக்ரிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறத விட நான் அக்ரிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம். ஒருவேளை நான் சொல்கிறேன், ஒருவேளை நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் அக்ரியை முடிக்காம அக்ரியை முடிச்சிட்டீங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட் இருக்கிற அக்ரியை முடிச்சிட்டீங்க, நைன்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஏதோ ஒரு அந்த நகையை நான் வெளியே எடுக்கணும், எனக்கு ஒரு சில ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, நான் அக்ரியை விட அக்ரி இருக்கிற நான் தொகையை நான் எடுத்துட்டேன். ஆனால் எனக்கு நான் அக்ரியில் ரேட்டு கூடையா இருக்கே, இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கூடையா இருக்கே, நான் இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொரு ஒரே ஒரு பேங்க்ல ஒரே ஒரு லோன் வச்சுருக்கீங்க, ஆனால் அதுவும் உங்களுக்கு நான் அக்ரியா இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் போயிட்டு அவங்க கிட்ட பேசுனீங்க அப்படின்னா, லோன் கொடுத்துருக்காங்களே அவங்க கிட்ட போய் சொன்னீங்க அப்படின்னா, அவங்க உங்ககிட்ட இருக்கிற நான் அக்ரி லோனை அக்ரியா மாற்றி தந்துருவாங்க. இப்போ உங்களுக்கு நான் அக்ரியில இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து எட்டு சதவீதமாக மாறிடும். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து நான் அக்ரியை விட அக்ரியை தான் ஃபர்ஸ்ட் முடிக்கிறீங்க. நான் அக்ரியை அப்படியே வச்சிருக்கீங்க அப்படின்னும் போது நான் அக்ரி உங்ககிட்ட லோனு கோல்டு லோனுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்னே ஒன்று இருக்குது அப்படின்னு பட்சத்தில் அவங்க வந்து நான் அக்ரியில் இருக்கிறத உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாக கிடைக்கணும் அப்படின்னு அக்ரியில் உங்கள் அமௌண்ட்டை மாற்றி விட்டுருவாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா பண்ணி தந்துருவாங்க. இப்போ ninety thousand five hundred ninety thousand five hundred நீங்கள் ஃபஸ்ட்டு நான் அக்ரியை கம்ப்ளீட் பண்ண மாதிரி பார்த்துக்கலாம். ஏன்னா இதுதான் இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக இருக்குது, நான் அக்ரியை கம்ப்ளீட் பண்ணிடணும். இப்போ இதுவே இந்த ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாவை நீங்கள் இப்படி எல்லாமே பிரித்து வச்சுருக்கீங்க. எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒன்று, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒன்று, முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒன்று, இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு ஒன்று, இவ்வளோ நீங்கள் பிரிச்சிருந்தீங்க அப்படின்னா இதை வந்து ஒவ்வொரு டைம்லேயும் நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு ஒவ்வொரு டைம்லையும் நீங்கள் பேங்க்ல வைக்கும்போது ஒரு சில சார்ஜஸ் வந்து உங்களுக்கு போட்டிருப்பாங்க. ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் அந்த மாதிரி பேங்க்குக்கு ஏற்ற மாதிரி மாறும். அந்த மாதிரி மாறும்போது ஒவ்வொன்றுத்துக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பே பண்ணியிருப்பீங்க. ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபான்னு ஒவ்வொரு இந்த எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கும் பே பண்ணியிருப்பீங்க, இந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கும் பே பண்ணியிருப்பீங்க, இந்த முப்பதாயிரம் ரூபாய்க்கும் பே பண்ணியிருப்பீங்க, இந்த அறுபதாயிரம் ரூபாய்க்கும் பே பண்ணியிருப்பீங்க, இவ்வளோத்துக்கும் பே பண்ணியிருப்பீங்க. இதில் ஒன்றே ஒன்று தான் அவங்க வந்து அக்ரி போட முடியும், மிச்சம் எல்லாமே நான் அக்ரியில தான் உங்களுக்கு போட்டுருவாங்க, அக்ரியை போட முடியாது. அப்போ வட்டி சதவீதமும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதனால நீங்க என்ன பண்ணணும், இவ்வளோத்தையும் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஒன்று, ஐம்பதாயிரம் ரூபாய் ஒன்று, முப்பதாயிரம் ரூபாய் ஒன்று, இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் ஒன்றுன்னு போட்டுக்காம இந்த மாதிரி ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு மாதிரி பிடிச்சிக்கணும். நைன்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன்று அக்ரியில், நைன்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன்று நான் அக்ரியில். இதுக்கு மேலே நீங்கள் போனீங்க அப்படின்னா வேற ஏதாச்சும் வாங்குறீங்க கோல்டு அப்படின்னா உங்களது கண்டிப்பாக நான் அக்ரியில் மட்டும்தான் போடுவாங்க, வட்டி சதவீதமும் கூட. அப்போ நமக்கு அக்ரிலேயே வேணும், ஃபர்ஸ்ட் நான் அக்ரியை எடுக்கிறது பெஸ்ட் அப்படின்னா இதை மட்டும்தான் செவன்டி ஃபைவ் தௌசண்டாக அக்ரியில் போட்டிருப்பாங்க, மிச்சம் எல்லாமே நான் அக்ரியில் போட்டிருப்பாங்க.
அப்போ நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறது, டூ ஆப்ஷனாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா ஒன்று அக்ரி இல்லைன்னா நான் அக்ரி. இதுக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு நான் அக்ரியில் தான் போடுவாங்க, அக்ரியில் போட மாட்டாங்க. அப்போ வட்டி சதவீதமும் நமக்கு கூடையாக இருக்கும். அப்போ ஒரு வேளை நீங்கள் இப்போ இவ்வளோ வச்சிருக்கீங்க பிரிச்சு அப்படின்னும் போது ஒவ்வொன்றா நீங்கள் ஒரு இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் கிடைக்குது அப்படின்னா இந்த இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் பே பண்ணி இந்த நகையை எடுத்துருங்க. அடுத்ததாக ஒரு சில தொகை கிடைக்குது அப்படின்னும் போது நெக்ஸ்ட் சின்னதாக இருது ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸ், அப்புறம் தேர்ட்டி, ஃபிஃப்டி, செவன்ட்டி ஃபைவ் போக. இதுவே உங்களுக்கு நைன்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வச்சிருக்கேன் அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் கிடைக்குது அப்படின்னும் போது இதுலேயே பே பண்ணிட்டீங்க. நான் அக்ரியில் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும், வட்டியும் குறைக்கும் ப்ளஸ் அசலும் குறைஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம செக் பண்ணிக்கணும், நம்ம அக்ரியில் வைக்கிறோமா நான் அக்ரியில் வைக்கிறோமா, இல்லை எத்தனை தடவை நம்மளோட கோல்டு லோனை வச்சுருக்கோம், இவ்வளோ வச்சிருக்குமே நமக்கு இவ்வளோ வட்டி ஆகுமே பரவாயில்லையா, நமக்கு நம்மளால கட்ட முடியுமா அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. ஸ்ப்ளிட் பண்ணுறதை கரெக்டாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் அக்ரியோ ஒரு நாலஞ்சு போயிடுச்சு அப்படின்னும் போது உங்களுக்கு வட்டி சதவீதம் ரொம்ப கூடிடும். அப்புறம் நமக்கு வந்து வைக்கிறதுக்கான பிரயோஜனமும் இருக்காது. அதனால அக்ரியில் வைக்கிறீங்களா நான் அக்ரியில் வைக்கிறீங்களா, வட்டி சதவீதம் எவ்வளோ இருக்குது அந்த பேங்க்ல, உங்களுக்கு ப்ராஃபிட்டா அப்படின்னு பார்த்துக்கோங்க ஒரு வாட்டி. நீங்கள் இவ்வளோ ஸ்ப்ளிட் பண்ணி வைக்கிறது தப்பு கிடையாது. பட் இவ்வளோ ஸ்ப்ளிட் பண்ணிட்டீங்கன்னா அவங்க நான் அக்ரியில் தான் அடுத்தடுத்து ஏற்கனவே உங்களுக்கு கோல்டு லோன் இருக்குது, அது அக்ரியில் இருக்குன்னா நீங்கள் மற்றது எல்லாமே நான் அக்ரியில் தான் போட்டுருவாங்க, அக்ரியில் போட மாட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேங்க்ல ஒரு சில டைம்ல சார்ஜஸ் போடுவாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ கோல்டு லோன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட்டு, கோல்டோட ரேட் ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னு நினச்சிக்கோங்களேன், நம்மள தான் வந்து எக்ஸ்ட்ராவாக அமௌண்ட் பே பண்ண சொல்லுவாங்க, எக்ஸ்ட்ராவாக ஒரு தொகை மட்டும் பே பண்ண சொல்லுவாங்க. ஏன்னா கோல்டு ரேட் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு அப்படின்னும் போது பேங்க்ல இதை கேட்பாங்க. இதுவே கோல்டு லோன் ஹையாக இருந்துச்சுன்னா உங்ககிட்ட என்ன சொல்லுவாங்க, கோல்டு ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும், உங்களுக்கு பணம் தேவை அப்படின்னா இந்த நகைக்கு பணம் ஒரு இருபதாயிரம் ரூபாய் நீங்கள் எடுத்துக்கலாம் தாராளமாக அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் உங்களுக்கு ஒரு ஆப்ஷன், பெஸ்ட்டான ஆப்ஷனா இல்லையா அப்படின்றது உங்கள் லைஃப் ஸ்டைலுக்கு பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. என்னை பொறுத்தவரையும் ஒரு நகை வச்சுட்டீங்க அப்படின்னும் போது அவங்க எக்ஸ்ட்ராவாக ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் நீங்கள் எடுத்துக்கலான்னும் போது எடுத்துக்காதீங்க, அதை அப்படியே விட்டுருங்க. அதுக்கான ரெனிவல் அமௌண்ட்டும் அதுக்கான வட்டியும் அசலும் கட்டி அந்த நகையை எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் அக்கௌண்ட் இருக்குது, ஆனால் ஒரே பேங்க்கில் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது ஹஸ்பண்ட் மேலே ஒரு அக்ரியும் நான் அக்ரியும் போயிடுச்சு இப்போ கோல்டு லோன் அப்படின்னா ஒய்ஃப் மேலேயும் ஒரு அக்ரி நான் அக்ரி லோன் வச்சுக்கோங்க.
நாலாவதா ஒரு விஷயம் நான் எஸ்பிஐ பொறுத்த வரையும் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து எஸ்பிஐல ஒரு அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. யோனோ எஸ்பிஐன்னு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம கோல்டு லோன் கட்டுறதுக்கு கூட ஈஸியான ப்ராசஸாக இருக்கும். கோல்டு லோனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆப் வந்து அவங்ககிட்டயே போனீங்கன்னா கூட அவங்களே டவுன்லோட் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி உங்களுக்கு தந்துருவாங்க. வீட்டுக்கு வந்து மாதம் மாதம் வந்து இதில் கோல்டு லோனை நீங்கள் ஈஸியாக கட் பே பண்ணிடலாம். இதுவே ஐசிஐசிஐ பேங்க்னா கூட அதோட ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கிட்டு, ஐஓபி பேங்க்னா அதோட ஆப்பை கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஒரு ஆர்டி கட்டுறது, ஒரு பிபிஎஃப் பே பண்ணுறது, ஒரு கோல்டு லோனை நீங்கள் கட் பண்ணுறது பே பண்ணுறதுக்கு எல்லாமே நீங்கள் வந்து அந்த இப்போ நீங்கள் ஒரு பேங்க்கோட அக்கௌண்ட் வச்சுருக்கீங்கன்னா அந்த பேங்க்கோட ஆப்பும் உங்கள் ஃபோனில் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு ஒரு விஷயங்களை செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும், தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஈஸியான ஒரு மெத்தடாக இருக்கும் இது.
அதனால ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணி நம்ம கோல்டு லோனை பே பண்ணிக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு பேங்க்ல வச்சிருந்தீங்க அப்படின்னா கூட ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் லோன் கட்டுற மாதிரி பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னும் போது ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி லோன் கட்டுற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேங்க்கை பொறுத்தவரையும் இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப கம்மி. ஆனால் அடகு கடையில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப அதிகம். ரெண்டு ரூபா மூணு ரூபா வட்டி போட்டுருவாங்க. இப்போ நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அண்ணாவோட நகை வந்து என்னோட மேரேஜ்க்காக ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து அடகு கடையில் வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ போயிட்டு நாங்கள் கேட்கும்போது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ரெண்டு ரூபா வட்டி போட்டு தான் சொல்லியிருந்தாங்க. அதுவும் மூணே மூணு மாசத்துக்கு மூணே மூணு மாசத்துக்கு ரெண்டு ரூபாய் வட்டிக்கான சொல்லியிருந்தாங்க. நீங்க வந்து மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி அடகு கடையில ரெனுவல் மாதிரி பண்ணணும், வட்டியை கட்டிட்டு போயிட்டுக்கணும். ஆனா நீங்க வட்டி கட்டலை, அதுக்கு நாங்க வந்து மூணு ரூபாய் வட்டியா போட்டுட்டோம் அப்படின்ட்டு ஒரு வருஷத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய்க்கு மூணு ரூபாய் வட்டி போட்டு அந்த நகையை எங்க கையில தந்திருந்தாங்க. நாங்க வந்து அதை அப்படியே அந்த பேங்க்ல அந்த அடகு கடையில இருந்து அந்த நகையை எடுத்துட்டு போயிட்டு அப்படியே பேங்க்ல வச்சு அம்மாவுக்கு அந்த தொகையை எடுத்து கொடுத்தேன். அதனாலதான் சொல்றது, எப்பவுமே அடகு கடையில நம்ம நகையை எடுத்துட்டு போயிட்டு வைக்கக்கூடாது. இப்போ அடகு கடையை பொறுத்தவரையும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் நீங்க வாங்கியிருக்கீங்க ஒரு நகை வச்சு அப்படின்னும் போது இரநூறுபா ஒரு ரெண்டு ரூபாய் வட்டியா இருந்தா இரநூறுபா போடுவாங்க. மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி நீங்க ஆறு அறுநூறுபா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுவே நீங்க பே பண்ணலை அப்படின்னா இந்த இரநூறுபா கட்ட வேண்டிய இடத்துல நீங்க ஒரு வருஷம் முடிவுல மூணு ரூபாய் வட்டி போட்டு மூவாயிரத்தி அறுநூறு அறுநூறுபா வட்டி மட்டுமே கட்டுவீங்க. டென் தௌசண்ட்க்கு three thousand six hundred rupees நீங்க வட்டி இன்ட்ரெஸ்ட் மட்டுமே அடகு கடையில பே பண்ணுவீங்க. இதுவே பேங்கா இருந்தா நீங்க ஒரு மாசத்துக்கு இங்க இரநூறுபா கட்டுறீங்க, இங்க நைன்டி ருபீஸ் இதை மட்டும்தான் கட்டுவீங்க. ஒரு வருஷத்துக்கு இங்க மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய் கட்டுவீங்க, ஆனா இங்க ஆயிரத்தி எண்பது ரூபாய் தான் கட்டுவீங்க. டிஃப்ரென்ஸ் பாருங்க எவ்வளோ இருக்கு. ஆயிரம் ரூபாய் எங்க இருக்கு, மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய் எங்க இருக்கு. அதனால மோஸ்டா பேங்கை சூஸ் பண்றது நமக்கு பெஸ்டான ஆப்ஷன். நீங்க அடகு கடையில நகை வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு பேங்க்ல சேஞ்ச் பண்ணிருங்க. அடகு கடையில வட்டி கட்டியே நம்ம பாதி காசை வந்து அங்கேயே கொடுத்துருவோம். அதனால பேங்க்குக்கு மாறிட்டீங்க அப்படின்னா நம்ம வட்டியும் குறையும், நம்ம நகையை மீட்டு எடுக்க முடியும். ஒரு சில பேர் வந்து நகையை வந்து மீட்டு எடுக்க முடியாம ஒரு சில நகைகளை விட்டுருப்பீங்க. அந்த இதுல நானும் இருந்திருக்கேன். என்னோட ஃபேவரட்டான நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சேலரி வாங்கும்போது ஒரு ரிங்கு வாங்கியிருந்தேன். நான் கல்யாணம் ஆன புதுசுல வந்து அம்மா அப்பாவுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்னு அந்த நக் அந்த ரிங்கை வந்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து அந்த ரிங் அப்படியே போயிடுச்சு. ஏன்னா என்னோட சுச்சுவேஷனும் சேஞ்ச் ஆயிடுச்சு, அப்பா அம்மா சுச்சுவேஷனும் சேஞ்ச் ஆயிடுச்சு. நான் அப்போ வந்து மேரேஜ் ஆன புதுசுல ஜாபும் போக முடியாத சுச்சுவேஷன்ல இருந்ததால என்னோட ஃபேவரட்டான நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் சம்பாரிச்சு வாங்கின ஒரு ரிங்கை கூட அந்த டைம்ல வந்து விட்டுட்டேன். இது வரையும் அந்த ரிங்கோட மாடலும் எனக்கு கிடைக்கல, டிசைன்ஸும் கிடைக்கல. இது வரையும் பார்த்தீங்கன்னா அந்த நகையை நான் எடுக்கவும் இல்லை அந்த ரிங்கை. ஏன்னா நம்ம வந்து பேங்க்ல வச்சிருந்தோம் அப்படின்னா அட்லீஸ்ட் நமக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாச்சும் வரும், உங்க நகை வந்து போயிட போகுது அப்படின்னு. ஆனா அடகு கடையில அந்த நோட்டிஃபிகேஷன் கூட எங்களுக்கு கிடைக்கல. ஒரு லெட்டர் வந்து அனுப்புவாங்க இல்லையா, அது கூட அனுப்பல. ஒரு சில டைம்ல பண்ண மாட்டாங்க. அதனால நீங்க மோஸ்டா பேங்க்ல வைக்கிறது வந்து ஒரு பெஸ்டான ஆப்ஷன். அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களால பேங்க்ல வைக்க முடியல, நீங்க வில்லேஜ் சைடு அப்படின்னா கூட கூட்டுறவு வங்கியில வைக்கிறது ரொம்ப ஒரு பெஸ்டான ஆப்ஷன். அங்க பாத்தீங்கன்னா எண்பது மூ எண்பத்தி மூணு பைசா பேங்க் மாதிரி ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு தான் தருவாங்க. அக்ரிலேயே வச்சுப்பாங்க அங்கேயும். நீங்க வந்து அப்படி போயிட்டீங்க அப்படின்னா பேங்க் மாதிரி கம்மி வட்டி தரக்கூடிய இந்த கூட்டுறவு வங்கியில நம்ம மாசம் மாசம் கட்டிக்கலாம், வருஷம் கட்டிக்கலாம், மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி கட்டிக்கலாம். நம்ம வந்து இங்கேயும் வந்து ரெனோவல் பண்ற மாதிரி கட்டி எடுத்துக்கணும். இப்போ ஒரு வேளை கவர்மெண்ட்ல வந்து நமக்கு சொல்றாங்க நீங்க வந்து இதை வந்து தள்ளுபடி பண்ணிடலாம் கோல்டு லோனு அப்படின்னும் போது நீங்க வட்டியே கட்ட முடியாம அசலும் கட்ட முடியாம இந்த நகையை நீங்க தாராளமா எடுத்துட்டு போயிடலாம். நான் வந்து ஒரு சில டைம் பார்த்துருக்கேன், கவர்மெண்ட் இதே ரூல் விட்டாங்க. எங்க ஊர்ல நிறைய பேர் வச்சிருந்தாங்க. அதை வந்து அவங்க வட்டியே இல்லாம அசலை வந்து மீட்டி எடுத்துக்கிட்டாங்க அந்த நகையை. இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கூட ஒரு சில டைம் வந்து கிடைக்கும். அது வந்து ஒரு சில பேர் என்ன நினைப்பாங்க, நம்ம லக்குன்னு நினைப்பாங்க. ஒரு சில பேர் நம்ம வைக்கும் போது மட்டும் இந்த மாதிரி தள்ளுபடி பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினைச்சுப்பாங்க. அது வந்து நீங்க கட்டுற மாதிரி நார்மலா கட்டுங்க, தள்ளுபடி வந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லை தள்ளுபடி போடலை அப்படின்னா கூட இந்த நகையை மீட்டு எடுக்கிறதுக்கு கம்மியான வட்டியா தான் இருக்கு இல்லையா, அப்போ தாராளமா இந்த நகையை நம்ம மீட்டு எடுக்கலாம். ஊர்லயே பாத்தீங்கன்னா ஒரு ஏலம் விடுவாங்க இல்லையா, இப்போ சாமி விசேஷம் எல்லாம் பண்றாங்க, அதுக்கான ஒரு பல்கான அமௌண்ட் வருது அப்படின்னா அதை வந்து மற்றவங்களுக்கு ஒரு பத்து பேருக்கு கொடுத்து வட்டிக்கு விட்டுருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான அமௌண்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி டைம்ல அந்த அமௌண்ட்டை வாங்கி கூட இந்த நகை எடுக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். நம்ம வந்து நினச்சோம் அப்படின்னா எப்படி வேணால் நம்ம நகையை மீட்டு எடுக்க முடியும். இந்த மாதிரிக்கு கூட கம்மியான வட்டி தரும்போது இந்த நகை வந்து கொஞ்சம் அதை விட அதிகமாக இருக்கணும் போது இதை மீட்டை எடுத்துட்டு அந்த கடனை அடைக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். இல்லை கூட்டுறவு வங்கியில வைக்க முடியல அப்படின்னா கவர்மெண்ட் பேங்காக போயிடுங்க. கூட்டுறவு வங்கியிலையும் நமக்கு பெஸ்ட்டான ஆப்ஷன்ஸ்லாம் கூட இருக்கு. அதுலேயும் வட்டி சதவீதம் ரொம்ப கம்மி. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இதில் வச்சு மீட் எடுத்திருக்காங்க. நீங்கள் ட்ரை பண்ணணும் அப்படின்னா தாராளமாக இதை ட்ரை பண்ணலாம் கூட்டுறவு வங்கியில். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ வங்கியை பொறுத்தவரையும் கவர்மெண்ட் பேங்க்கா ப்ரைவேட் பேங்க்கான்னு சொல்கிறோம் இல்லையா, கூட்டுறவு வங்கியா அப்படின்னு கேட்குறோம். கவர்மெண்ட் பேங்க்லேயும் நீங்கள் தாராளமாக போகலாம், கூட்டுறவு வங்கியிலையும் நீங்கள் தாராளமாக போகலாம். நமக்கு வந்து இதில் பார்த்தீங்கன்னா நகை வச்சு எடுக்கிறது வந்து ரொம்ப ஒரு ஈஸியான ப்ராசஸ். எந்த ப்ரைவேட் பேங்க்லேயா இருந்தாலும் சரி, ஒரு அடகு கடையிலையா இருந்தாலும் சரி, நகை வச்சு எடுக்கிறது வந்து எப்படி ஒரு அடகு கடையில் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வச்சு எடுத்துடுறீங்களோ அதே மாதிரி தான் பேங்க்லேயும் ப்ராசஸ். நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் கேட்பாங்க, கொடுப்பீங்க, உங்களோட நகை கொடுப்பீங்க, அதை வெயிட் செக் பண்ணுவாங்க, அவ்வளோதான். ப்ராசஸ் பண்ணிட்டு உங்களை உடனே காசு கொடுத்து அமுச்சிடுவாங்க. இதுவே நீங்கள் நகை எடுக்க போறீங்க அப்படின்னா, அந்த நகையை மீட்டெடுக்க போறீங்கன்னா தான் உங்களுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஆனால் வைக்க போறீங்க அப்படின்னா ஈஸியாக நீங்கள் வேலை முடிஞ்சிடும். பேங்கை பொறுத்தவரையும் நம்மளோட ப்ராசஸ் கூட அவ்வளோ ஈஸியாக இருக்கும். இதுவே நீங்கள் ந காசை கொடுத்துட்டு என்னோட நகையை நான் எடுத்துட்டு போகிறேன் அப்படின்னா கூட அப்போதான் நமக்கு வந்து ப்ராசஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி டிலே பண்ணுவாங்க, கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஆனால் நீங்கள் நகை வைக்க போ இந்த அக்கா வைக்க போகிறேன், அதுக்கு காசு வாங்க போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் அடகு கடையில் எவ்வளோ சீக்கிரமாக வச்சு எடுக்கிறீங்களோ அதே மாதிரி தான் கவர்மெண்ட் பேங்க்லேயும் அவ்வளோ சீக்கிரமாக வச்சு எடுத்துப்பாங்க. இது எல்லாமே என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த ஏழு டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம வச்சிருக்க நிறைய கடனை கூட ஈஸியாக அரை அடைக்க முடியும். நம்ம ஈஸியாக நம்மளோட நகை கடனை கூட வச்சு எடுத்துட முடியும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் யாராச்சும் கவர்மெண்ட் பேங்க்கில் வைக்கலை அப்படின்னா கூட வட்டி அதிகமாக இருக்குது அடகு கடையில் அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு மாற்றிடுங்க. வட்டி கம்மியாக இருக்கிற இடத்த பார்த்து நீங்கள் வச்சுக்கோங்க நகையை. இப்போ நீங்கள் அதில் வந்து ஒரு குட்டியாக ஒரு ரிங்கு ஒன்று வச்சுருக்கீங்க, ஒரு கம்மல் ஒன்று வச்சுருக்கீங்க, அதை தான் நான் எடுக்கணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னா அதுக்கான ரேட்டை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா ஒரு ஏழாயிரம் ரூபாய் சொன்னாங்கன்னா அந்த ஏழாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா அந்த ரிங்கை எடுத்து தந்துருவாங்க. ஒரு நகை கம்மல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த கம்மலுக்கு ஒரு எட்டாயிரம் ரூபாய் அப்படின்னாங்கன்னா அந்த எட்டாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபாய் இருக்கிற இடத்துல அந்த கம்மலை மட்டும் எடுத்து தந்துருவாங்க. அதனால நீங்கள் ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு நாலஞ்சு செட்டாக ஒரு பொருட்கள் வச்சிருக்கீங்க, தங்கம் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த நகை தேவையோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த நகையை ஃபர்ஸ்ட் உங்களுக்காக எடுத்து தந்துருவாங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்டது கடன் எப்படி அடைக்கிறதுக்கு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த டிப்ஸை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சேமிக்கிறீங்க இல்லையா, அந்த தொகையும் எடுத்து வச்சு இந்த கடனுக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வட்டி கட்டணும் அப்படின்றது இல்லை, அசலை ஃபஸ்ட்டு கட்டிகிட்டே வந்தீங்கன்னா வட்டியும் நமக்கு குறைஞ்சிட்டே வரும், நம்ம ஈஸியாக மீட் எடுக்க முடியும். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு நாலஞ்சு வச்சுருக்கீங்க அப்படின்னும் போது நம்ம ஃபஸ்ட்டு அதை கழிச்சிட்டே வந்தோம் அப்படின்னா சின்ன தொகையாக ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னா சின்ன தொகை, அதை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. இரு இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் அப்படின்னா அது நெக்ஸ்ட், ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படின்னா அது நெக்ஸ்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் கடனுக்கு இப்படி போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வச்சது ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒன்று, அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு லட்ச ரூபாய், இன்னொன்று ஒன்று எண்பத்தி ஒன்று, இந்த மாதிரி வச்சிருந்தா நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அடைச்சது பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் கடன். இப்போ நீங்கள் வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு வச்சிருக்கீங்க, ஆனால் அதில் இருக்கிற ஒரு நகை எனக்கு தேவை அப்படின்னா அந்த நகைக்கான தொகையை நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா அந்த நகையை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பேங்க்ல போயிட்டு ஒரு மூணு சவரத்தில் நீங்கள் ஆரம் வச்சிருக்கீங்க, அந்த ஆரத்துக்கு எவ்வளோ கொடுத்தா நீங்கள் வந்து அந்த நகையை வெளியே தருவீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா அந்த ஆரத்துக்கு எவ்வளோ ரேட்டு வந்து அவங்க வச்சிருக்காங்களோ ஒரு ரேட் வச்சிருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா அவங்க கால்குலேஷன் போட்டு உங்ககிட்ட சொல்லுவாங்க, இந்த வந்து ஒரு லட்ச ரூபாய் தந்தீங்க அப்படின்னா இந்த நகையை நீங்கள் எடுத்துக்கலாம் வெளியே, இந்த ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வச்சிருக்கீங்க இல்லையா, அப்போ இந்த ஒரு லட்ச ரூபாய் தந்தீங்கன்னா இந்த நகையை நீங்கள் வெளியே எடுத்துக்கலாம், இந்த மூணு சவரன் ஆரம் அப்படின்னா நீங்கள் அந்த ஒரு லட்ச ரூபாய் கட்டிட்டீங்க அப்படின்னா அந்த ரெண்டு லட்ச ரூபாய் இருக்கிற தொகையில ஒரு லட்ச ரூபாய் நகையை உங்களுக்கு வெளியே எடுத்து தந்துருவாங்க. அமௌண்ட்டு கட்டி நீங்கள் அதை எடுத்துக்கலாம். நமக்கு ஃபினான்ஷியலாக இருக்கிற எல்லா சப்போர்ட்டுமே நம்ம மட்டும்தான் நம்ம மட்டும்தான் கொடுக்க முடியும். அதுக்கு நம்ம என்ன செய்யணுமோ நம்மளோட வருமானத்தை கொஞ்சம் அதிகரிச்சுக்கணும். எக்ஸ்ட்ராவாக நம்மளோட சேவிங்ஸை நம்ம கரெக்டாக பண்ணுறோமா அப்படின்னு பார்த்துக்கோங்க. நம்ம வந்து ஆடம்பரமாக இருக்கிறது தான் தப்பு, ஆனால் தேவையான செலவு பண்ணுறது கண்டிப்பாக தப்பு கிடையாது. நமக்கு ஒவ்வொரு சில தேவைகளும் என்ன அப்படின்னு பார்த்து நம்ம கண்டிப்பாக அந்த தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கணும்.
வீட்டில் இருந்து இந்த குட்டி மணிமணியாக போட்டு தர மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க இப்போல்லாம். திருஷ்டிக்கு காலில் கட்டுற அந்த வளையமாக இருந்தாலும் சரி, அந்த நூலாக இருந்தாலும் சரி, மணிமணியாக இருக்கே அந்த பாசியாக இருந்தாலும் சரி, இல்லை ஹேண்டுக்கு கையில் போடுறதுக்கு ஸ்டைலாக இப்போல்லாம் மணிமணியாக போட்டு தராங்க கழுத்துக்கெல்லாம். இந்த மாதிரி இல்லை இப்போல்லாம் வந்து த்ரெட் ஒர்க்லாம் பண்ணி தராங்க. அதெல்லாமே நம்ம வீட்டில் இருந்து கூட பண்ணலாம். பேங்கிள்ஸுக்கு த்ரெட் ஒர்க் பண்ணி தரது, இல்லை நமக்கு தேவையான டிசைன்ஸ் எல்லாம் பண்ணி தரது, இந்த முடியில மாட்டுறதுக்கு கிளிப்புக்கு எல்லாமே நமக்கு தேவையான எல்லா டிசைன்ஸுமே பண்ணி தர மாதிரி நிறைய பேர் கற்றுக்குறாங்க. ப்ளஸ் பியூட்டிஷியன் கிளாஸ்லாம் போகிறாங்க, சாரீ ட்ராப்பிங்கும் பண்ணுறாங்க நிறைய பேர். இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி பார்த்து கற்றுக்கலாம். நான் வந்து இந்த மாதம் வந்து அவ்வளோவா எந்த வேலையும் என்னால் வந்து செய்ய முடியல. குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவ் என்னாலே கண்டிப்பாக வந்து அவங்க நம்மளை என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாமே செய்வாங்க. அதனால் மோஸ்ட்டாக வந்து இந்த மாதம் ஃபுல்லாக வந்து என் பையன் கூட ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணது தான் அதிகம். எப்போ பார்த்தாலும் நம்ம வேலையும் பார்த்துட்டே இருக்க முடியாது இல்லையா? நம்ம குழந்தைங்களுக்கும் ஒரு சில இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அவங்க தான் நம்ம லைஃப் அப்படின்னு இருக்கும்போது நமக்கான இம்பார்ட்டன்ஸும் நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கான இம்பார்ட்டன்ஸும் நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். நீங்கள் ஒரு நகையை அடக வச்சிங்க அப்படின்னா இந்த செவன் டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு நகை மீட் எடுக்கணும் அப்படின்னா கூட இந்த ஏழு டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தாராளமாக உங்கள் நகையை மீட் எடுத்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.